அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் கொசூர் அருகில் பத்து ஏக்கர் பரப்பளவு. தார் ரோட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு நாற்பது அடி மண் பாதை. பக்கத்தில் பயிரிட்டிருக்காங்க, அது மஞ்சள். இதுதான் அந்த பாதைங்க. இடம் நல்லா செம்மண் நிலம். பகுதி இடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சேம்பருக்கு ஆகிற மாதிரி மண். இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா மண் கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. கடலை பயிரிட்டிருக்காங்க. தண்ணி வந்து பக்கத்தில் இருந்து பாய்ஞ்சி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு இந்த பத்து ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு கேணி இருக்குங்க. கேணியில் தண்ணி இல்லை, போர் போட்டு தான் விவசாயம் பண்ணிக்கணும். நாற்பது அடி மண் பாதை. ஏக்கர் விலைங்கிறது பார்த்திங்கன்னா பதினாறு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. இடம் வந்து ஒரே சமமான இடம். வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து அனுசரித்து பேசிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.